Yogi Ram Surat Kumara Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumara Jaya Gururaya.
Yogiram Suratkumar Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jaya Gururaya.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு மாயம்மா தேவிக்கு வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம் ஜெய் ஓம் ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு நம்ம Kanimadam Yogi Ramsuratkumar நடமாடிய ஆதிபராசக்தி அவதாரம், மகாலட்சுமியுடைய அவதாரம், மாயம்மா நடமாடிய இந்த பீச்சில் Kanimadam Yogi Ramsuratkumar இன்டர்நேஷ்னல் பீச்சில் இருந்து பகவானுடைய அருட்குழந்தை சந்தீப் அவர்கள் சிவகாசியிலிருந்து பைக்கிலே வந்திருக்கார். வந்து அது மட்டும் இல்லை, சாமிக்கு எலுமிச்சம்பழ மாலை, வெற்றிலை மாலை, அடுத்தாப்புல நாம ஜபத்தை எழுதி அது சாமிக்கு மாலையாட்டு அணிவிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரேம பக்தி. இது நாலு நாலு தடவை இங்கே வந்திருக்காரு. இந்த நாலு தடவையிலையும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுவார்.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய் குருராயா. ஸோ என்னோட பேர் வந்து சாமி சாமி, என் பேர் சந்தீப். நான் வந்து சிவகாசி. நான் வந்து ஒரு பேர் சொல்ல வரணும்னா, அந்த ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த வேலை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த காணிமடம் கன்னியாகுமரியில் வந்து இங்கே பகவானோட முதல் ஆலயம் அவர் உயிரோடு இருக்கும்போது எழுப்பப்பட்டது அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்டோம். முதல் கேள்விப்படும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. நம்ம இத்தனை நாள் திருவண்ணாமலை மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். முதல் ஆலயம் எப்படி இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் யதார்த்தமா ஒரு வரப்போய் அப்படி ஒரு நாம தீட்சை கிடச்சி பொன் காமராஜ் சாமி வந்து அப்போ வந்து எங்களுக்கு பெருசாக பெரிய பரிச்சயம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சில புக்கு இதெல்லாம் வாங்கி படிக்கும்போது அவர் வந்து நேரில் வந்து மாயம்மாவை பார்த்ததா இருக்கட்டும், முதல் ஆலயம் எழுப்பி வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டு சாமியே கதி. இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு சில பேர் சொல்ல முடியாம நிறைய பேர் என்னென்ன காசுக்காக என்னென்ன செய்யறாங்கன்ற பட்சத்துல சாமிக்காக இன்னும் ஆறு கால பூஜை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரே இடம் இது மட்டும்தான். நம்மளோட பகவான் ஒரு விஷயம் நான் படித்தேன். அவர் வந்து பாத யாத்திரை மாதிரி இந்த பன்னெண்டு வருஷங்கள் வந்து கன்னியாகுமரி சைடு வரும்போது நம்ம பொன்கமர சாமி அவங்க அப்பா கையால வந்து அவர் அன்னதானம் சாப்பிட்டார் அப்படின்ற நிகழ்ச்சியெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நிகழ்ச்சியா இருந்தது. ஸோ அப்படி வரும்போது நான் போன தடவை நான் பாத யாத்திரை என்னோட வாழ்க்கையில ரொம்ப ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தின விஷயம். நாங்கள் மூணாவது ரெண்டாவது டைம் நாங்கள் வரும்போது பசங்களோட வரும்போது சொன்னாங்க, நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாங்க. சந்திரனாச்சி சசிரேகா அம்மெல்லாம் வந்து அந்த காரணம் பாத யாத்திரை வந்து சாமியே சொல்லி அவங்க வந்து கண்டிப்பாக அது நடக்கணும், சாமி விருப்பப்பட்டு அவங்க நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் அப்போ நினச்சோம், இதெல்லாம் நம்ம எங்கே பண்ண போகிறோம், எல்லாம் வீட்டில் இருக்க போகிறோம், வேலைக்கு எங்கேயாச்சும் போயிட்டு இருக்க போகிறோம், அதெல்லாம் நம்மளால கிடைக்குமா, அதெல்லாம் தகுதி இருக்குமா அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வந்து மூணாவது டைம் அது நாங்கள் எதிர்பார்க்கல. எப்பயும் போல் கிளம்புறதா மாதம் மாதம் கிளம்புறதா நினச்சி போனோம். கிளம்பி வந்தால் நாங்கள் வந்துட்டோம். நைட்டு வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் பௌர்ணமின்னு எங்களுக்கு தெரியாது, அடுத்த நாள் தான் பாத யாத்திரை முடியும்னு எங்களுக்கு தெரியாது. சாமி சொன்ன முதல் வார்த்தை உள்ளே போகணுன்னு, இன்னைக்கு நீங்கள் பாத யாத்திரை நடக்கிறீங்க அப்படின்னு ஒரு கரார் குரலை சொன்னாங்க. கேட்டனே சரி ரைட், நம்ம தகுதி இருக்கா என்னென்னமோ நினச்சோம், கண்டிப்பாக இருக்கு. அது இல்லாமல் இங்கே கண்டிப்பாக அவர் வர வைக்க மாட்டார். ஏன்னா சா அவரே சொல்லியிருக்காரு இல்லையா, என் தந்தையால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மட்டும்தான் காணிமடத்துக்கு வர முடியும். இங்க வரவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. அவங்க வந்து ஆன்மீகத்தோட இறுதி நிலையில ஒரு முதிர்ச்சியில ஒரு பக்குவத்துல இருப்பாங்கன்னு சாமியே சொல்லியிருக்காரு. சாமி எதை சொன்னாலும் அது வந்து கேஷுவல், இதர் not casual serious இல்லை, அதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி சாமியே சொல்லியிருக்காரு. அப்படி வரும்போது எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க, அங்கே வந்து பாத யாத்திரை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா வந்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லை வந்ததில்லை அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க அந்த அருமை பெருமையெல்லாம் சொன்னாங்க. வேலை இல்லாமல் இருக்கேன் அதனால நான் வந்துட்டேன் அப்படி சொல்லாத, உனக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும், அதெல்லாம் நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு சொன்னாங்க. சரி மூணு அப்போ வரும்போது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அத்தனை பேர் வரும்போது எங்க ஒரு மூணு பேர்த்துக்கு அந்த ருத்ராட்ச மாலை கொடுத்து காவி வேட்டி கட்டி ஆஹ் ஒரு சில புஸ்தகங்கள்லாம் கொடுத்து ஆஹ் இதெல்லாம் முடிச்சிட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு ஒரே நாள்ல முப்பது கிலோமீட்டர் நாங்கள் வந்து நடந்தோம் ஒரே நைட்டில். நான் என் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நான் கோயில் குளம்ட்டு எங்கேயும் நடந்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதான் என்னோட முதல் பாத யாத்திரைனா அது பகவானுக்காக நோக்கி தான். அப்போ நினச்சிக்கிட்டேன், சாமி நான் வந்து எது பேசினாலும் உனக்காக பேசுகிற மாதிரியும், இந்த கை உனக்கு மட்டுமே கைங்கரியம் பண்ணுறதுக்காகவும், இந்த நாக்கு உன் நாமத்தை சொல்றதுக்கு மட்டுமாவும், உங்களோட உபதேசத்தை கேட்கறதுக்கு மட்டும்தான் அந்த காதாகவும், நாங்கள் எங்கே நடந்தாலும் அது கடைக்கு நடந்தா என்ன, யாரை பார்க்க நடந்தா என்ன, அது உனக்காக நாங்கள் பாத யாத்திரை நடக்கிறதா வச்சு ஏற்றுக்கோ சாமி மனசுல நினச்சிக்கிட்டே வந்தோம். அந்த இதை மறக்கவே முடியாது. முதல் நடக்கும்போது கொஞ்சம் சிரமங்கள் இருந்து தான் செய்யுதும். ஃபர்ஸ்ட் டைம் முப்பது கிலோமீட்டர் ஒரே நாள் நைட்டில் நாங்கள் நடந்து, அப்போ என் கூட என்னோட மேனேஜர் ஸ்ரீகாந்த் அவங்களாம் வந்திருந்தாங்க. வேலை இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டார். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக அவர் கொஞ்சம் சிரமம் இருந்துச்சு. முடிச்சுட்டு பெங்களூர் போய் ரெண்டு வாரம் தான் ஆகுது. இன்னைக்கு காலையில கால் பண்ணி சொல்றாரு, எனக்கு சென்னையில சொந்த ஊர்ல நல்லபடியா நல்ல பொசிஷன்ல வேலை கிடைச்சிருக்கு, மறக்காம Kanimadam போய் அதை போய் மறக்காம சொல்லுடா, நம்ம நிறைய செய்யணும், அடிக்கடி நம்ம திரும்ப வரணும் அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் இதுக்கிடையில அந்த பாத யாத்திரை அந்த இதெல்லாம் வந்து எங்க அந்த வேட்டி ருத்ராட்ச மாலை இதெல்லாம் எங்க வீட்டுல பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் பயந்துட்டாங்க. வீட்டுல இவன் அப்படியே ஏதோ சாமியாரா போயிடுவானோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டாங்க. ஆஹ் இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, சாமி வந்து என்னைக்குமே சன்னியாசம் மட்டும்தான் இருக்கணும் அந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. அவங்க அவங்களுக்குன்னு தனியாக ஒரு சிக்னிஃபிகண்ட் ரோல் இருக்கு. அந்த ரோலை எல்லாரும் சரியா செய்யுங்க போதும். என் த என்னோட அப்பா என்னோட தந்தை கரெக்டா கனகச்சிதமா நடக்க வேண்டியதை கரெக்டா நடத்துவாரு, அதுல எந்த ஒரு பிசுறும் தட்டாது அப்படின்னு சொன்னா எங்க அப்பா சொன்ன டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. நான் சாமியார்லாம் போக மாட்டேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எங்க பாட்டி வந்து இப்போ வந்திருந்தாங்க. கொஞ்சம் ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாங்க. நான் வந்து வீட்டில் ஒரு Yogi Ramsuratkumar அவங்களோட ஒரு திருமேனி வாங்கி கொடுத்தேன். டெய்லி அபிஷேகம் பண்ணி வீட்லயே அவங்க கைப்பட மல்லிப்பூலாம் வச்சு இது பண்ணாங்க. ஒரு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருப்பாங்க. நான் அப்பப்போ அந்த சாமிக்கு வச்சு விபூதியில எடுத்து வைப்பேன். ஐசியூல இருந்து ரொம்ப ஸ்கின் அலர்ஜி அவங்களுக்கு, பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஒரு பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருந்தாங்க. நல்லா மீண்டு வந்துட்டாங்க. அப்படி ஒரு பழைய ஸ்கின் ஒரு பளபளன்னு ஒரு தேஜஸ் மாதிரி வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே மேலே ரூமுக்கு வந்து படித்துற ஃபோட்டோ வந்து பொண்ணோட சாமி எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. பாதத்தில் வச்சு கண்டிப்பாக அது வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது நான் வீட்டுக்கு கொண்டு போயிருந்தேன். அதை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்தே இருந்தாங்க. கண்ணில் அவங்க அறியாமல் தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு. நானும் அதை கவனிச்சுட்டே இருக்கேன், எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அழுகுறீங்க ஆச்சு அப்படின்னு கேட்டேன். நான் கும்பிடுற மொத்த உருவமா உன்னோட குரு யோகி ராம் சுரத்குமார் இங்க இருக்காரு, கோயிலுக்குள்ள வந்து எனக்கு ஃபீலிங் இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் பொன்கமரசாமி கொடுத்த அந்த ருத்ராட்ச மாலையை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அதை ஒத்திக்கிட்டாங்க. என்ன நினைச்சாங்கன்னே தெரியல, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே அவங்களுக்குள்ள தண்ணி ஒத்திக்கிட்டே இருக்கு. நான் அதுக்கு மேலே இது கேட்கல. அது வந்து அவங்க பெரியவங்க இந்த பக்தியை கொடுத்ததும் எனக்கு வந்து கொஞ்சம் ஊட்டி விட்டது அவங்க தான். சாமி தான் ஃபுல்லாக இழுத்தாலும் கொஞ்சம் ஊட்டி விட்டு அப்படி இழுத்துக்கிட்டாங்க. சரி, அவங்களுக்குள்ள இது தெரியும், நம்மளுக்கு இது தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சொன்ன முதல் வார்த்தை, இந்த கலியுகத்துல என்னென்னமோ நடக்கும்போது உனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிருக்காரு, நீ அவர் நீ அவர் விடலாம் முடியாது, அவர் உன்னை விட மாட்டாரு. ராஜநாகம் வாயில சிக்கின எலி மாதிரி உன்னை மென்னு துப்பி உன்னை ஒரு பக்குவத்துக்கு கண்டிப்பா கொண்டு வந்துருவாரு. எனக்கு உன்னை பத்தி, ஏன்னா வீட்டுல என்னை பத்தி ரொம்ப எல்லாம் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க, என்ன ஆக போறானோ என்ன ஆக போறானோ அப்படின்னு சொல்லி. ஆனா எங்க பாட்டி மட்டும்தான் உன்னை பத்தி எனக்கு கவலையே இல்லை, உன்னை ஒரு முழு மனுஷன் ஆக்கிட்டாரு, நிச்சயம் ஆக்குவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் என்னால ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். இதுக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு வந்து வயசு இருபத்தி ஆறு, ஐடியில் இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும், அங்கே போகணும் இங்கே போகணும், அந்த நாட்டுக்கு போகணும் இந்த நாட்டுக்கு போகணும், இது வேணும் அது வேணும் அப்படின்னா ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தேன். வீட்டிலாம் வந்து சொல்ல போடுவேன், அமெரிக்கா போவேன், ஆஸ்திரேலியா போவேன், அங்கே போவேன்ட்டு. இன்னைக்கு அது அப்படியே மாறிடுச்சு. அந்த பத்து மாதம் வந்து வேலை இல்லைன்னு இருந்தாலும் இன்னைக்கு வந்து Kanimadam மட்டும் போதும் எனக்கு, அமெரிக்கா வேணாம் ஆஸ்திரேலியா எனக்கு எதுவுமே வேணாம் அப்படியே வந்து ஒரு காலத்துல சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு ஊரா, இந்தியாலாம் ஒரு தேசமா? அப்ப சாமி ரியலைஸ் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இதெல்லாம் ஒரு ஊரா, வெளிநாட்டுக்கு போய் பேசாம கிரீன் கார்டு வாங்கிட்டு பேசாம இங்கே செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சேன். இதுக்கு அந்த போக்கை அப்படியே மாத்திட்டாரு. இல்ல இல்ல, இதுதான் என்னோட தாய்ங்க, இதுதான் என்னோட பாரத தேசம், எங்க போனாலும் சம்பாதிச்சுட்டு திங்க இங்கதான் திரும்ப வரணும், சாமி கொடுத்ததை அவருக்கே நான் திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற ஒண்ணு. அப்புறம் வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு வேண்டுதலும் வச்சதில்லை. கூப்பிட்டு வந்து அவருக்கு தெரியாதா, ஆஹ் ஒரு சிஷ்யனுக்கு என்ன வேணும், ஒரு ஒரு தகப்பனுக்கு தெரியும்ல பையனுக்கு எந்த சமயத்துல என்ன எது வேணும் அப்படின்னு தெரியுன்ற ஒரு நம்பிக்கை. அதனால ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது வேண்டுனேன், அதுக்கப்புறமேட்டு இல்லை அதெல்லாம் வேண்டாம், அவருக்கு தெரியும், அவருக்கு என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லி. ஆஹ் சாமியோட டீச்சிங்ஸ் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எந்த சாமியும் கடன் எனக்கு வந்து சாமி சொல்லியிருக்காரு, இருக்கிறத வச்சு திருப்தி கண்டுக்கோங்க, யாரும் கடன் வாங்காதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க, இருக்கிறதுல திருப்தி கண்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொன்னதா இருக்கட்டும். ஸோ வந்து ஃபைனலாக ஒன்னே ஒன்று சொல்றது, நான் போனோட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து சாமியை பற்றி படிக்கும்போது நேரில் பார்க்க முடியல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஏக்கம், ஒரு குறை இருந்துகிட்டே இருந்துச்சு. அடிக்கடி சாமி கனவுல எனக்கு வந்திருக்காரு, நான் அதையும் சொல்லியிருந்திருக்கேன். விபூதியெல்லாம் கூட வச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போ இந்த பீச்சில் நிற்கும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். ஒரு தடவை ரமண மகரிஷி எனக்கு ஒரு தடவை கனவுல வந்திருக்காரு. வந்து அப்போ அதே கோமணம் தான். அப்போ என் கையை பிடிச்சி இந்த மாதிரி இந்த கடற்கரையான்னு தெரியல, அது என்னன்னு தெரியல, ஒரு கடற்கரைக்கு என்னை கூப்பிட்டு போறாரு. கூப்பிட்டு போகும்போது அங்கே திரும்பி பாடுறா அப்படின்னு நான் சொல்றாரு அவரு. நான் அப்படி பார்க்குறேன், என்ன சூரியன் இருக்கு, இல்லை என்ன இருக்கு அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். டக்குன்னு என் முதுகுல வந்து அவர் வந்து கை வைக்கிறாரு. ரமண மகர்ஷி கை வச்சோன்னே அந்த சூரியன் அப்படியே ஒரு ரோஸ் கலர்ல அப்படியே ஒரு வடிவமா அப்படியே மாறுது. மாறுனே சரி ஏதோ என்ன சொல்ல வாரன்னு இப்போ வரைக்கும் அது தெரியல, ஏதோ மாயாஜலம் ஏதோ காட்டுறாரு. நான் அப்போ கேட்குறேன், அதெல்லாம் சரி, என்னோட குரு வந்து யோகி ராம்சுரத்குமார், நீங்க எதுக்கு இதெல்லாம் எனக்கு காட்டுறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை சொல்றாரு. அட அசடு, இதை காட்ட சொன்னதே உன்னோட குரு தான்டா அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தை நல்லா, அந்த அசடுன்ற வார்த்தை இன்னும் நல்லா ஞாபகம் இருந்துட்டே இருக்கு. இதை முடிக்கிறேன். அடுத்த நாள் ஒரு ஃபோட்டோ எனக்கு வருது. திருவண்ணாமலையில கோபுரத்தோட ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. ஒரு சாயங்காலம் வேலை எடுக்கிறாங்க. அந்த கோபுரம் அப்படி இருக்கு, அது சைடில் ஒரு சூரியன், அதே நான் எப்படி ரோஸ் கலர்ல வடிவம் மாத்தணும் அதே மாதிரி இருக்கு. அந்த ஃபோட்டோ நான் இன்னும் வச்சிருக்கேன். அது அடுத்த நாளே வந்துச்சு. இதெல்லாம் வந்து எப்படின்னு தெரியல. அதெல்லாம் பார்க்கும்போது நான் சாமியை முத முத நான் பார்க்கும்போது காணிமடத்துல அவ்வளோ எளிமையா இருந்தாரு. நான் ஒரு நாலு தடவை இங்கே வந்துட்டேன். இதோட இதெல்லாம் நான் பச்சு பார்க்கும்போது அவர் எங்க மேல அக்கறைப்பட்டது, கேரிங் பண்ணுது. ஆஹ் யோகிராம் சுரத்குமார் எப்படி இருப்பாரு நாங்கள் நேரில் பார்த்ததில்ல. அவர் இவர் மூலமாக தான் நாங்கள் பார்த்து அந்த ஒரு திருப்தியை நாங்கள் வந்து அடைஞ்சிட்டோம். அதான் உண்மை. இன்னைக்கு வந்து என்னென்னமோ காசு கொடுத்தா என்னென்னமோ கிடைக்குது. ஆனால் காணி மடத்துல மட்டும்தான் பாத பூஜை பண்ணால் பாவ விமோசனம் கிடைக்குது. ஒரு கடைக்கு ஏதாச்சும் ஒன்று தேடி போகிறோம் அப்படின்னா அது இது கிடைக்கும். கர்மா தீந்து மோட்சம் வேணும் அப்படின்னு நினச்சா அது இங்கே ஒரு குருவால் மட்டும்தான் தர முடியும். அந்த குரு யோகிராம் சுரத்குமார். காணிமடம் கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. இங்கே உயிர்ப்போடு இருக்காரு. ஒரே ஒரு சின்ன தொடர்பு, நாங்கள் சந்திச்ச எல்லாருமே பகவான் யோகிராம் சுரத்குமாரை நேரில் பார்த்தவங்க. சிவகாசி வட்டத்தில் எல்லாருமே எனக்கு ஃபோட்டோ இந்த படிக்கிற ஃபோட்டோ இருந்ததாக இருக்கட்டும், ஒரு போலீஸ்காரங்களை ஒரு நட்பு வந்துச்சு. அந்த சாரே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சாமி பாதத்தில் ஆர்டர் வச்சுட்டு வாங்கிட்டு இருந்த எல்லாருமே ஒரே ஒரு தொடர்பு நாங்கள் தான் பார்க்கலன்னு நினச்சோம். அது வந்து நாங்கள் எங்கள் சாமி மூலமாக நாங்கள் வந்து இவரை நாங்கள் யோகிராம் சுரத்குமாரை தான் நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எல்லாரும் காணிமடம் வாங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய்.